ஆண்டவராகிய இயேசுவின் அருள் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் ஒன்பது இறைவசனம் இரண்டு. கார் இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது. ஜெபம். எங்களை கண்ணின் மணி போல காக்கும் அன்பு நேசரே, இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்று இந்த ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். கார் இருள் சூழ்ந்திருக்கும் அவர்கள் வாழ்வில் நீர் ஒளியாக வருவீர். துயரமும் கண்ணீரும் நிறைந்த மனங்களில் பேரொளியை தருவீர். சமாதானத்திலும் அன்பாலும் அவர்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் நிரப்புவீராக. ஆமேன்.